அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது 1/5/2024 மே 1 அனைத்து நண்பர்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 926 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 324 100. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. இதில் பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 908. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 840 808. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 0 35. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 35 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 0 35 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 324 10. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 0 20 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 185 20. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 254. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 254 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 235 204. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறோம். 204. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 421. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 389 846. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 846 நோட் பண்ணிக்கிறோம். 846. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 669. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 669 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 619 494. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 494 நோட் பண்ணிக்கிறோம். 494. அடுத்து பார்த்தோம்னா 550 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 509 300. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம்.
300. அடுத்து பார்த்தோம்னா 269 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 249 094. இதில் கடைசிலுக்கு நம்ம 094 நோட் பண்ணிக்கிறோம். 094. அடுத்து பார்த்தோம்னா 262 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 242 612. இதில் கடைசிலுக்கு நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 552 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 511 152. இதில் கடைசியில் நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 041. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 041 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 379 66. இதில் கடைசியில் நம்பர் 966 நோட் பண்ணிக்கிறோம். 966. அடுத்து பார்த்தோம்னா 750 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 694 500. இதில் கடைசியில் நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 295 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 926 அதை கால்குலேட் பண்ணோம்னா 273 170. இதில் கடைசியில் நம்பர் 170 நோட் பண்ணிக்கிறோம். 170. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் 0வும் 501. இதில் 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 463 926. இதில் கடைசியில் நம்பர் 926 நோட் பண்ணிக்கிறோம். 926. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 772 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 926 இதை கால்குலேட் பண்ணோம்னா 714 872. இதில் கடைசியில் நம்பர் 872 நோட் பண்ணிக்கிறோம். 872. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 388. இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா 388. எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அட்டகாசமான வினிங் வந்திருக்கு. 388 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 359 288. இதில் கடைசியில் நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 30/4/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 2ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் 520வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்னு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 32 நாள் ஆயிடுச்சு. இன்னும் அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். 2ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் வந்து 1 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்குறாங்க. 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 29 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. 8ஆம் நம்பர் சி போர்டில் பார்த்தோம்னா இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 15 நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதம் 14 ஆயிடுச்சு. 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 3ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராதிருந்த நம்பர்கள் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 25 24 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. பி போர்டில் 8ஆம் நம்பர் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் 3ஆம் நம்பரும் ஏ போர்டில் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 இல்லை 15 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், இதில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். அடுத்தது பார்த்தோம்னா சி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வந்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.